அனைவருக்கும் இனிய அன்பான மாலை வணக்கம். இன்று மிக சிறப்பான நாள், பிரதோஷ நாள் என்பது ஏற்கனவே அதனுடைய சிறப்பை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பிரதோஷ நாளில் நாம் அனைவரும் இங்கே கூடியிருப்பது என்பது கோடி புண்ணியத்திற்கு சமம். அபிஷேகம் செய்வது, இறைவனுக்கு அபிஷேகம் செய்தால் போதும், எல்லா பலன்களையும் நாம் பெற முடியும் என்பது ஐதீகம். ஆனால் இந்த பிரதோஷ நாளில் சிவனுக்கு ஏற்ற இந்த நாளாக இருக்கின்ற இந்த பிரதோஷம் 30 முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் நாம் செய்கின்ற இந்த அபிஷேகமும் இந்த ஆராதனையும் போய் சேரும் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட இந்த நாளில் நாம் அனைவரும் சிவபுராணம் அந்த மந்திரத்தை ஓதுகின்ற பொழுது திருவாசகம், மாணிக்க வாசகர் இயற்றிய இந்த திருவாசகம், திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு உருக மாட்டார்னு சொல்லுவாங்க. இந்த திருவாசகத்தை படிக்கின்ற பொழுது மனம் அந்த இறைவனோடு ஒன்றி விடுகின்றது. அதனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் எழுத்தும் சக்தி பிறக்கின்றது. இதில் எந்த ஒரு எழுத்தும் கூட தப்பாது என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு இறைவனால் அருள் செய்யப்பட்டதுதான் இந்த திருவாசகம். எல்லா உபதேசம் இருக்கின்றது. பகவத்கீதையில் இறைவன் மனிதனுக்காக உபதேசம் செய்கின்றான். திருவாசகத்தில் இங்கே மனிதன் இறைவனுக்காக உபதேசம் செய்கின்றான். திருக்குறளில் மனிதன் மனிதனுக்காக உபதேசம் செய்கின்றார். இந்த மூன்று மந்திரங்கள் பகவத்கீதையும் திருவாசகமும் திருக்குறளும் மிகவும் முக்கியமான ஒன்றாக ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்துக்கள். மனதுக்கு அமைதியை தருகின்ற, பக்தியை தரக்கூடிய, ஆற்றலை தரக்கூடிய, அறிவுரைகளை தரக்கூடிய செய்திகள் எல்லாம் இதில் அடங்கும். இந்த திருவாசகத்தை படிக்கும் போது இந்த மாணிக்கவாசகருடைய இந்த ஒரு 95 வரிகள் இருக்கின்றது. இந்த 95 வரிகளும் ஒவ்வொரு எழுத்தும் இறைவனை போய் அடைகின்றது என்பது உண்மையாக இருக்கின்ற பொழுது ஊன் உருகி உள்ளம் அதில் கலந்து அதனுடைய வாய் மட்டும்தான் பேசுது அப்படிங்கிற எண்ணம் இல்லாம நம்முடைய நாடி நரம்புகள், ரத்த ஓட்டங்கள் எல்லாம் அந்த இறைவனுடைய நாமத்தை துதித்துக் கொண்டே இருக்கின்றனவாம். அப்படி உருகி பாடுகின்ற பொழுது உண்மையாகவே நம் உடம்பில் இருக்கின்ற அந்த மாசுக்கள், என்ன குற்றமெல்லாம் அகழ்ந்து அது நம் மனதை விட்டு நீங்கி நம்முடைய இரத்த ஓட்டத்தில் நல்ல எண்ணங்கள் பிறந்து நம்முடைய செய்கைகள் எல்லாம், எந்த செய்கை செய்தாலும் அந்த செயல்கள் எல்லாம் நல்ல செயல்களாக மாறுவதற்கு மந்திரத்தை ஜபிக்க வேண்டும், மந்திரத்தை ஓத வேண்டும். அப்படிப்பட்ட தேவர்களெல்லாம் உச்சரித்த அந்த மந்திரம், தேவாதி தேவர்களெல்லாம் உச்சரித்த மந்திரமாக இந்த திருவாசகம் இருக்கின்றது. அதனால் இந்த திருவாசகத்தை படிக்கின்ற பொழுது நம்முடைய மனமானது உண்மையாகவே தூய்மை அடைகின்றது. இது யாரும் சொல்வதற்கு பொய் வார்த்தைகள் அல்ல, அது ஏற்கனவே உணர்ந்து கொண்டவர்களுக்கு தெரியும். ஒரு முறை படித்து பாருங்கள், அதனுடைய கருத்து, அதனுடைய விளக்கம் தெரியலனாலும் பரவாயில்ல, அடுத்த முறை அதனுடைய விளக்கத்தோடு சொல்லலாம். இந்த முறை அந்த திருவாசகத்தை படிக்கும்போது நாம் மனமுருகி பாட வேண்டும். அந்த இறைவன் நேரடியாக கண் முன்னால் இருப்பதைப் போலவே அந்த காட்சியை நாம் கண்முன் கொண்டு வர வேண்டும். ஒவ்வொரு சொல்லும் வார்த்தையும் அடியும் இறைவனுக்காகவே எழுதப்பட்டது, இறைவனால் படைக்கப்பட்டது. சாதாரணமானதல்ல இந்த திருவாசகம். அதனால்தான் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு உருக மாட்டார்னு சொல்றோம். அப்படிப்பட்ட அந்த உண்மையான இறைவனால் படைக்கப்பட்ட ஓதப்பட்ட இந்த சொற்களை நாம் ஜபிக்கின்ற பொழுது உள்ளம் தூய்மை அடையும் என்பது எல்லாம் அறிந்த உண்மையாகின்றது. இப்பொழுது இந்த 95 வரிகள் இருக்கின்றது. இது இன்று மட்டுமல்ல, உங்கள் வீட்டிலேயும் கூட இந்த திருவாசகத்தை நேரம் இருக்கின்ற பொழுது, மாலையோ காலையோ எப்போ நமக்கு நேரம் இருக்கின்றதோ அந்த திருவாசகத்தை ஓதி பாருங்கள். ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம், 4வது வாரம் உங்களை அறியாமலேயே மனப்பாடமாகிவிடும். அது பார்க்காமலேயே சொல்ல முடியும். அதை விட கோடி இன்பம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்களே உங்களை உணரலாம், நமக்கு ஏதோ ஒரு அறிவு நம்மை சுற்றி இருப்பதை போல. நான் பள்ளிக்கூடம் படிப்பதெல்லாம் அந்த காலத்தில் ஒரு 4 வரி மனப்பாட பகுதியை மனப்பாடம் செய்ய முடியாது. ஆனால் என்று அந்த 95 வரிகளையும் கட்டாயம் நீங்கள் ஒரு 4 வாரத்தில் மனப்பாடமாக சொல்ல முடியும் என்பது உறுதியை தருகின்றேன். காரணம், எந்த பயிற்சியும் இருந்தால் முயற்சியும் இருந்தால் அந்த செயல் வெற்றியும் அடையும் என்பது உண்மை. அதற்கு ஒரு ஆர்வம் வேண்டும். ஆர்வம் இல்லாமல் எதுவுமே எந்த வேலையும் செய்ய முடியாது. பிடிக்காத வேலையை செய்கின்ற பொழுது எவ்வளவு காசு பணம் கொடுத்தாலும் கூட அந்த பிடிக்காத வேலை என்பது மனம் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் பிடித்து செய்கின்ற பொழுது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் கூட அது முயற்சியுடன், ஆர்வத்துடன், ஒரு குறிக்கோளுடன் செய்கின்ற பொழுது எல்லாமே மனதில் போய் சேரும் என்பது இது 100% உண்மையாக இருக்கின்றது. இதை பாராயணம் செய்து கொண்டே இருங்கள், வீட்டிலும் செய்யுங்கள். இன்று தொடங்கிய இந்த சிவபுராணம் அடுத்து வருகின்ற பொழுது இன்னும் எத்தனை பேர் வருகின்றார்களோ நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். வீட்டில் இருக்கின்றவர்களுக்கு இந்த பாராயணத்தை நீங்கள் இந்த மாதிரி வேண்டுமா, இந்த திருவாசகம் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி கொடுங்க. அந்த புண்ணியம் சேரட்டும், அவங்களுக்கு சேரும். அது கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒரு புண்ணியம் இருக்கும். ஆனால் சாதாரணமாக எல்லாரும் வந்து ஜெபிக்க முடியாது, ஓத முடியாது. என்னைக்கு புண்ணியம் சேர்ந்தால் மட்டும்தான் இங்க வர முடியும். எல்லாருமே வர முடியாது, வர நினைச்சாலும் வர முடியாது. ஆனா பிரதோஷ நாளினுடைய சிறப்பு அன்னைக்கே சொல்லிட்டோம். ஏன் பிரதோஷம் பண்றோம், எதுக்கு பண்றோம், ஏன் நந்தியில வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.